Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது neengal nalama அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் இன்னையிலிருந்து ஒரு புதிய திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்த போகிறார். ஸோ இந்த திட்டம் எதற்கானது, இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா திரு முதலமைச்சர் mk stalin அவர்கள் இன்றைக்கி, அதாவது மார்ச் 6ஆம் தேதியான இன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காரு. ஸோ அந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா neengal nalama அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ அது எதற்காக அப்படின்னு நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் மக்களுக்கு வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா திட்டங்களையும் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ungalaithedi ungal ooril அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் செயல்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் ஊராட்சி மணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஸோ எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். மாதம் மாதம் பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா illam thedi kalvi அப்படிங்கிற ஒரு திட்டம். அதுக்கப்புறம் ஸோ பயணிகளுக்கு, அதாவது போக்குவரத்தில் பயணிக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா vidiyal payanathittam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் செயல்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா makkaludan muthalvar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான திட்டம். அதாவது patta chitta, அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வீடு மனை இல்லாதவங்களுக்கு அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 6496 மனுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக வந்து இந்த makkaludan muthalvar திட்டத்தில் வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய திட்டங்கள் வந்து இந்த மாதிரி செயல்படுத்திகிட்டே இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா neengal nalama அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் எதுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நலத்திட்ட உதவிகள் இந்த மாதிரி திட்டங்கள்ல வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறத்தில் இருக்கிற மக்களும் சரி, நகரப்புறத்தில் இருக்கிற மக்களுக்கும் சரி, ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாத்துக்குமே தெரியும். பட் இருந்தாலும் அந்த திட்டம் வந்து மக்களுக்கு, அதாவது கிராமப்புறத்துலையாக இருந்தாலும் நகரப்புறத்துலையாக இருந்தாலும் மக்களுக்கு போய் சேருதா அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க neengal nalama அப்படின்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாள்தோறும் 16 லட்சம் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா வயிறாறு சாப்பிட்டு வளமான தலைமுறையை உருவாக்க வருகின்றன அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டம் செயல்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் புதுமை பெண் திட்டம் மூலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகளில் நான் முதல்வன் திட்டம் மூலம் 28 லட்சம் இளைஞர்கள் திறன் பயிற்சி பெற்றுள்ளனர். அதுக்கப்புறம் illam thedi kalvi மூலம் 24,86,000 பள்ளி குழந்தைகள் பயனடைந்திருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 2 லட்சம் உழவர்களுக்கு புதிய இலவச மின் இணைப்பு வந்து பெற்று தந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 2021லேருந்து 24 வரைக்கும் பெய்த கனமழை காரணமாக 1,03,614 ஹெக்டேர் நிலங்களுக்கு 6,40,00,000 நிவாரண உதவி வழங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி தமிழ்நாட்டில் வாழ்கிற ஒவ்வொரு குடும்பமுமே பயனடையக்கூடிய வகையில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி மக்களின் மனசாட்சியாக செயல்படுகிறது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை ஆகிய 3 மாவட்டங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரூ. 655 கோடி மதிப்பிலான திட்டப்பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணிச்சிருக்காங்க.
ஸோ தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருவோணத்தை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய வருவாய் வட்டம் இன்று முதல் செயல்பாட்டிற்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல திட்டங்களை வந்து இந்த அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் நலமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலேருந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த நீங்களும் நலமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட்லேருந்து செயல்படுத்தக்கூடிய அனைத்து திட்ட பயன்களும் எல்லா உரிய மக்களுக்கும் சென்று சேர்ந்துள்ளதா என்பதை உறுதி செய்வதற்கு ஒரு புதிய திட்டத்தை இன்று முதல் செயல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தோட பெயர் நீங்கள் நலமா. இந்த நீங்கள் நலமா திட்டத்தின் மூலம் முதலமைச்சரான நான் உள்பட அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், அனைத்து துறை செயலாளர்கள், துறையின் தலைவர்கள், மாவட்ட கலெக்டர்கள் என பொதுமக்களான உங்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கருத்துக்களை கேட்கப் போகிறோம். உங்களது கருத்துக்களின் அடிப்படையில் நமது அரசோடு திட்டங்கள் மேலும் செம்மைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல் கட்டமாக நலத்திட்டங்கள் பற்றியும் அடுத்த கட்டமாக அரசு துறைகள் வழங்கப்படுகின்ற சேவைகள் பற்றியும் கருத்துக்களை பெற்று அதன்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு நாளும் மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பார்த்து பார்த்து திட்டங்களை உருவாக்கி வருகிறோம். நிதி நெருக்கடி அதிகமாக இருக்கிற சூழ்நிலையிலும் எந்த மக்கள் நலப்பணி திட்டங்களையும் நான் நிறுத்தவில்லை. ஏனென்றால் மக்கள் தொண்டு ஒன்றுதான் நம் ஆட்சியில் நோக்கம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தாலும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று ஒரு டெல்டாக்காரன் உணர்வோடு இந்த விழாவில் திட்டப்பணிகளை தொடங்கி வைத்துள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இந்த நீங்கள் நலமா திட்டத்தில் முதல் கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா நலத்திட்ட உதவிகள் பற்றி, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நலத்திட்டம்னா makkaludan muthalvar நலத்திட்டம், vidiyal payanathittam, கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் ஸோ இப்போ நிறைய பேர் வந்து இணையாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலிஜிபிள் இருந்துமே அவங்க வந்து ஸோ இந்த திட்டத்தில் பயனாளியாக சேர்ந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அந்த நலத்திட்ட உதவிகள் பற்றியும், அதுக்கடுத்த முதியோர் ஓய்வூதிய திட்டம். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த திட்டத்தில் அப்ளை பண்ணியிருப்பாங்க, ஆனால் அந்த திட்டத்தில் பயனாளியை வந்து சேர்த்திருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்க, அதே மாதிரி ungalaithedi ungal ooril, ஊராட்சி மணி, ஸோ இந்த மாதிரி எல்லா illam thedi kalvi, இதில் என்னென்ன குறைபாடுகள் இருந்தாலும் ஸோ முதல் கட்டமாக அந்த நலத்திட்ட உதவிகளை பற்றி தான், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அரசு துறையில் வழங்கப்படுகிற சேவை பற்றி தான் ஸோ இந்த நடவடிக்கை எடுக்கப்படும். அதுக்காகத்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீங்களும் நலமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் ஒரு சூப்பரான திட்டம் தான். இது கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னையிலிருந்து செயல்பாட்டிற்கு வருது. கலைஞர் உரிமை தொகை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முதியோர் ஓய்வூதியம், ஸோ இந்த மாதிரி அனைத்து திட்டங்களுக்குமே ஒரு வழிவகை செய்யும் அப்படின்னே சொல்லலாம். இந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட கலெக்டரே என பொதுமக்களான உங்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கம்பல்சரி கருத்துக்களை கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டமெல்லாம் உங்களுக்கு போய் சேருதா, எதனால் வந்து உங்கள் இந்த திட்டம் வந்து உங்களுக்கு கிடைக்கல, ஸோ என்ன ரீசனால் கிடைக்கல, உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் எல்லாமே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி அதை சார்ட் அவுட் பண்ணி அதுக்கு தீர்வு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த திட்டம் ஒரு சூப்பரான திட்டம் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த திட்டம் உங்களுக்கும் ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.